ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ் ஜீ தமிழில் இனிமேல் சாட்டர்டேஸ் எந்த சீரியலும் கிடையாது. ஸோ எதுக்காக அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். இவ்வளோ நாளாக சாட்டர்டே அண்ட் சண்டே, சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா 7 to 8:30 Sa Re Ga Ma Pa telecast ஆகும். அதுக்கப்புறம் 8:30லேருந்து ஆஸ் யூஷுவல் அண்ணா சீரியல்லேருந்து எல்லா சீரியலும் டெலகாஸ்ட் ஆகும். அண்ட் சண்டேஸில் பார்த்தீங்கன்னா சண்டே 7 to 8:30 சரிகமப்பாவும், 8:30லேருந்து 10 ஓ கிளாக் வரைக்கும் மகாநடிகை ஷோவுமே வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்துச்சு. 10 ஓ கிளாக்ல இருந்து சண்டே அன்னைக்கு மட்டும் சீரியல் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்துச்சு, நினைத்தாலே இனிக்கும்ல இருந்து மற்ற சீரியல்ஸ்லாம். ஸோ இனிமே இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே அன்னைக்கு மகாநடிகை ஷோவோடைய கிராண்ட் ஃபினாலே, அதாவது கிராண்ட் கிளைமேக்ஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆக இருக்கு 8:30க்கு. ஈவன் ஐஸ்வர்யா ராஜேஷ் தான் சீஃப் கெஸ்ட்டாக வராங்க. ஸோ ஃபைவ் ஃபைனலிஸ்ட்ல யார் டைட்டில் வின் பண்ண போறாங்க அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. அடுத்த வாரத்துல இருந்து, அதாவது கம்மிங் சாட்டர்டே சண்டே இல்லாமல் அதுக்கு அடுத்த வாரம் இருக்கு இல்லையா, பிப்ரவரி 8 சாட்டர்டே அன்னைக்கு வந்து சரிகமபா 7 to 8:30யை தொடர்ந்து 8:30ல இருந்து டான்ஸ் ஜோடி டான்ஸ் ரீலோடட் ஷோ வந்து லான்ச் பண்ண இருக்காங்க. இனிமே every Saturday and Sunday 8:30 to 10 o'clock வந்து அந்த ஷோ தான் டெலிகாஸ்ட் ஆகும். ஸோ 8:30ல இருந்து 9:30 வரைக்கும் போனால் அண்ணா, கார்த்திகை தீபம் அண்ட் சந்தியா ராகம் சீரியல் சாட்டர்டேவும் கட் பண்ணுறாங்க. இனிமேல் ஃப்ரைடே வரைக்கும் மட்டும்தான் ஜீ தமிழ் சீரியல்ஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆகும். ஆஸ் யூஷுவல் 10 to 11 வந்து நினைத்தாலே இனிக்கும் அண்ட் லக்ஷ்மி கல்யாணம் மட்டும் டெலிகாஸ்ட் ஆகும்னு நினைக்கிறேன் சாட்டர்டே அண்ட் சண்டேஸில். மற்றபடி பிரைம் டைம் சீரியல் கிடையவே கிடையாது. கண்டிப்பாக ஃபேன்ஸ்க்கு வந்து கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து 2 நாள் சீரியல் இல்லை இல்லையா, ஃபேவரேட் சீரியல். ஸோ அதனால ஸோ இது ரிலேட்டடாக அஃபிஷியலான ப்ரோமோ வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஜீ தமிழில். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.